இவ்வளோ சொத்து சேர்த்து வைக்கிறீங்களே, எதுக்கு? வேற எதுவும் சின்ன வீடு வச்சிருக்கீங்களா? இல்லப்பா, எனக்கு அடிக்கடி இந்த டவுட் வந்துட்டே இருக்கு. நான் உங்களுக்கு தான் பிறந்தனா இல்லை வேற யாருக்கும் பிறந்தனா? அப்பா நில்லுங்கப்பா, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க பாட்டு போய்கிட்டே இருக்கீங்க. காலேஜ் கிட்டே தூரமோ, என்னால பைக்கெல்லாம் போக முடியாது. எனக்கு இப்ப கார் வேணும்.
ராஜேஷ், ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாத போ.
எதுவா இருந்தாலும் எனக்கு இப்ப தெரிஞ்சே ஆகணும்ப்பா. முடியாது முடியாதுன்னா என்ன அர்த்தம்?
முடியாதுன்னா தேவைக்கு தான் வாங்கி தர முடியும், ஆடம்பரத்துக்கு வாங்கி தர முடியாதுன்னு அர்த்தம்.
அப்பானா எப்படி இருக்குன்னு என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட ஸ்டேட்டஸ் கம்மியா இருக்கவங்க கூட டெய்லியும் கார்ல வந்தா இறங்குறான். அவங்க அப்பா அவங்க கேட்கறத வாங்கி கொடுக்குறாங்க.
அவங்க அப்பா வாங்கி கொடுப்பாங்க, இந்த அப்பா வாங்கி தர மாட்டாங்க.
இல்லப்பா எனக்கு புரியல. இவ்வளவு சொத்து சேர்த்து வைக்கிறீங்களே, எதுக்கு? வேற எதுவும் சின்ன வீடு வச்சிருக்கீங்களா?
ராஜேஷ், ஓவரா பேசிட்டு இருக்க, இதோடு நிப்பாட்டிக்க.
இல்லப்பா, எனக்கு அடிக்கடி இந்த டவுட் வந்துட்டே இருக்கு. நான் உங்களுக்கு தான் பிறந்தனா இல்ல வேற யாருக்கும் பிறந்தனா?
விட்டா ஓவரா பேசிட்டு இருக்க நீ ராஸ்கல். அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உனக்கு.
ஒரு பையனை ஆசைப்பட்டா தப்பா?
ஆசைப்பட்டிய ஆசைப்பட்ட பொருளை வாங்குறது எவ்வளவு உழைக்கிறது உனக்கு தெரியுமா? உங்க அப்பா பணக்காரங்கிற ஒரு காரணத்துக்காக ஆசைப்பட்டேன்னு வச்சுக்க, அதெல்லாம் வாங்கி தர முடியாது.
இல்லப்பா, அம்மா போனதுக்கப்புறம் நீங்க ரொம்ப மாட்டீங்க.
அம்மா போனது அப்புறம் தான்டா தெளிவா இருக்கேன். இந்த காலத்து பசங்களுக்கு காசோட மதிப்பு என்னன்னு கூட தெரியலடா. ஒரு பொருள் ஆசைப்பட்டா அது எவ்வளவு உழைக்கணும் கூட அவங்களுக்கு தெரியாதுடா. அப்பன் காசுல வசதியை வாழ்றது, குடிச்சு கூத்து அடிக்கிறது, காரை கொண்டு போய் எங்கேயோ ஆக்சிடென்ட் பண்ணி ஆளுகளை கொல்றது. அப்படி கொல்லப்பட்டவங்களை உங்க அம்மா ஒருத்திங்கிறத நீ மறந்துடாத.
இல்லப்பா, அந்த மாதிரிலாம் எதுவும்.
இன்னும் எத்தனையோ பிளாட்ஃபார்ம்ல காரை ஆக்சிடென்ட் பண்ணி ஏழைகளை கொண்டுட்டு தானே இருக்காங்க.
சாரிப்பா, உங்களை பத்தி புரிஞ்சுக்காம நான் ரொம்ப தப்பா பேசிட்டேன்.
ராஜேஷ், வசதி வாய்ப்பு எல்லாங்கிறது நம்ம சந்தோஷமா வாழணுக்காக தான். மற்றவங்க முன்னாடி சந்தோஷமா வாழ்றதை காணிக்கிறதுக்கு இல்லை. இன்னைக்கும் பொறுப்பு இல்லாத பசங்க செய்யற தப்புகளுக்கு முக்கியமான காரணமே அவங்க பொறுப்பு இல்லாத தகப்பன் தான். அந்த தகப்பனை நான் இருக்க விரும்பல, நீ இருக்க.
சரி.